கலைஞர் இருக்கையில் முன்னால் இருக்கையில் கலைஞர் இருக்கையில் தன்னால் கவிவரும் தமிழ்தாயின் துணைவரும் ஐயாவை வாழ்த்த பையா உனக்கேது வயது என யோசித்தேன் அதனால் அறிஞர் அண்ணாவை துணைக்கு வர யாசித்தேன் இதோ என் குரலில் திருக்குறளை தந்த திருக்குறளை வாழ்த்த வருகிறார் பேரறிஞர் அண்ணா தம்பி தங்க கம்பி உன்னைத்தான் தம்பி நீ தொல்காம்பி தொல்காப்பிய பூங்கா தந்த தும்பி நீ அமைதியாக இருந்தால் அம்பி சங்கர் சார் அமைதியாக இருந்தால் அம்பி ஆர்ப்பரித்து எழுந்தால் அந்நியனே உனக்கு தம்பி நான் ஒரு விரல் காட்டிய பொழுது ஐயோ ஒரு வருடம்தான் இருப்பேன் என்பதை சூசகமாக சொன்னாயா அண்ணா என்று நெகிழ்ந்தாயே அன்று ஆனால் அது அதுவன்று நான் ஒரு விரல் ஏன் காட்டினேன் தெரியுமா எனக்கு பின் கழகத்தை கட்டி காக்கும் ஒரே தலைவன் நீதான் என்று அன்று நான் சொன்னதை தமிழகம் புரிந்து